ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். உத்திரட்டாதி ரேவதி பூரட்டாதி நாலாம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம் மூணு நட்சத்திர நேயர்களுக்கு வணக்கம். ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கம். மீனராசிக்கு ஏழரை சனி நடக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கிரகணம் வேற வருது வருகிற ஏழாம் தேதி இரவு. கிரகணத்துக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். இப்போதைக்கு பார்த்தா கிரக நிலையெல்லாம் நல்லா தான் இருக்குது. சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு, பதினொன்றாம் இடம் வந்து வலுப்புறுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, லாபமாக தான் இருக்குது. ஆறாம் இடத்துல சூரிய புதன் இருக்கலாம். சூரியன் வந்து ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறாரு, கிரகணத்துக்கு உட்படுறாரு. உத்தியோகத்துக்கு போகிறவங்க கவனமாக இருங்க. அரசு சம்மந்தப்பட்ட காரியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாலு ஏழு குடைவனும் ஆறாம் இடத்துல கிரகணத்துக்கு உட்படுறதுனால தாயார் வழியிலும் சரி, கணவன் மனைவி உறவிலும் சரி விட்டு கொடுத்து போங்க. ஓகே நேயர்களே, இதெல்லாம் இருக்க தான் செய்யும். மூக்கனா சளி இருக்க தான் செய்யும். குடும்பம்னா பிரச்சனை இருக்கும், லாப நஷ்டங்கள் இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் நட்சத்திரம், ராசி, தசா புத்தி, புதன் தசை, கேது தசை, சூரிய தசை, சுக்கிர தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, எந்த தசை நடந்தாலும் சரி. இப்போ நான் ஒரு அஞ்சு விஷயத்தை சொல்கிறேன். அந்த அஞ்சு விஷயத்தை மட்டும் செய்யுங்க, சரியாக சிறப்பாக இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் காசு பணம்லாம் செலவு பண்ண வேண்டியதில்லை. ஒன்று நேரில் பார்க்கலாம், இல்லைன்னா வாங்கி வைக்கலாம். அஞ்சு மிருகங்கள் அஞ்சு மிருகங்கள் வந்து சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த வரையில் வந்து மீன ராசிக்கு வந்து ஐந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குற மிருகங்கள் யார் யார் அப்படி பார்த்தோம்னா காமதேனு, பசு, சரியா? இதெல்லாம் நீங்கள் டெய்லி பார்க்கணும். இந்த மிருகங்களில் ஒன்று உயிருடன் பார்க்கலாம், இல்லைனா அந்த மிருகங்களோட சிலையை வாங்கி வீட்டில் வச்சு பூசிக்கலாம், ஷோகேஸில் வச்சு பார்க்கலாம். ஸோ இந்த ஐந்து விதமான மிருக சிலைகள் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். காமதேனு பசு, தினமும் பசு தரிசனம் பண்ணினீங்க, பசுமாடுக்கு சாப்பாடு கொடுக்குறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஸ்தம சனி, அர்த்தம அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, சனி பகவானோட ஆதிக்கம் வெகுவாக குறையும். அடுத்து வந்து குதிரை சிலை, ஏழு குதிரைகள் ஓடி வருகிற ஃபோட்டோ வாங்கி வீட்டில் வைக்கணும். குதிரை சிலை ஒரு சிலை வாங்கி வைக்கக்கூடாது, ஏழு குதிரைகள் ஓடி வருகிற ஃபோட்டோ வாங்கி வைக்கணும். இது வந்து சூரியனோட அனுக்கரமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து ஆமை, ஆமை வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இது வந்து புதன். அடுத்து வந்து ஆந்தை, மகாலட்சுமியோட அம்சம். அடுத்து வந்து ரெட்டை யானை, குருவினோட அம்சம், உங்கள் ராசிநாதனோட அம்சம். ஸோ இந்த ஐந்து மிருக சிலைகளை நீங்கள் வீட்டில் வாங்கி பூஜனை பூ பூஜித்தா ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் கூடும், கஷ்டம் குறையும், வீட்டில் வந்து நேர்மறை சக்தி இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். இதுக்கெல்லாம் நிறைய செலவாகாது. ஒரு இரநூறுவா இருந்தால் பொருளை வாங்கிடலாம். சரியா நேரில் காதி கிராஃப்டில் போனோம்னா ஃபோட்டோவையோ சிலையோ வாங்கிடலாம். ஃபோட்டோனா ஒரு ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. சரி, ஐம்பது ரூபா நூறுரூவாக்குள்ளே இருக்கும். ஒரு ஐநூறுரூவா செலவாகும் அதிகபட்சம். ஐநூறுரூவா செலவு பண்ணலாம். நமக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், ஆயிரம் லட்சமாக மாறணும், லட்சம் கோடியாக மாறணும், கோடி வந்து ஐநூறு கோடி மாறணும்னா சில காரியங்களை செஞ்சு தான் ஆகணும், நம்பிக்கையுடன் செய்யணும். இதெல்லாம் வந்து சில வைப்ரேஷனை வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். சரி, ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், லிங்கில் கொடுக்குற எல்லா வீடியோவும் பாருங்கள். மொதல் வந்து காமதேனு. காமதேனு வந்து கற்பக விருட்சம். ஒரு மனிதனுக்கு வந்து காமதேனோட அணுக்கிறது இருந்துச்சுன்னா வாழ்நாள் முழுக்க எந்த பிரச்சனைக்கும் கவலைப்பட வேண்டாம். செல்வம், ஐஸ்வர்யம், நவதானியம், அஷ்டலட்சுமி நவநீதியம் வீட்டிலேயே இருக்கும். ஸோ காமதேனு சிலையை வீட்டில் வச்சு கும்பிடலாம். காமதேனு வந்து தேவலோக அச்சய பாத்திரம். தேவலோகத்தில் தேவர்களுக்கெல்லாம் வந்து உணவளிக்கிறது காமதேனு தான். ஸோ அந்த காமதேனு சிலையை வீட்டில் வச்சு கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பூஜை ரூமில் பூஜை ரூமில் காமதேனு சிலையை எப்படி வைக்கணும்னா, அதோடைய முன்பக்கம் வந்து சாமியை நோக்கி இருக்கணும், பின்பக்கம் நம்மளை பார்த்து இருக்கணும். ஏன்னா பின்பக்கம் நம்மளை பார்த்து இருக்கணும்னா பின்பக்கத்தில் தான் மகாலட்சுமி இருக்கிறா. அதனால தான் பசுமாட்டுக்கு பின்பக்கத்தில் நம்ம தொட்டு கும்பிட்றோம். ஸோ அந்த அமைப்பில் வீட்டில் வச்சு கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. காமதேனு வந்து சுக்கிரனுடைய அனுக்கிரமும் சந்திரனுடைய அனுக்கிரமும் இருக்குது. உங்கள் ராசிக்கு மூணு எட்டு அஞ்சு அருமையான அமைப்பு. காரிய வெற்றி இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், ஸ்டார்டிங் டபுள் இருக்காது. சில பேருக்கு இங்கே தான் பிரச்சனை. ஒரு காரியத்தை ஆரம்பி ஆரம்பிப்பாங்க, அதில் ஆயிரத்தெட்டு சிக்கல் இருக்கும், பிரச்சனை இருக்கும். வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். அப்படிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. சில காரியத்துக்கு கிளம்பும்போது வீட்டிலே பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம்னா வீட்டை விட்டு வெளியே ஏதாச்சும் அக்கம் பக்கத்தில் சில பிரச்சனை இருக்கும். இவங்களுக்கெல்லாம் என்னென்னா ஸ்டார்டிங் டேபிள். இப்படி ஸ்டார்டிங் டேபிள் இருக்கிறவங்களாம் சரியாக போயிடும், சரியா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம், தேக ஆரோக்கிய பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, என்ன சொல்கிறது, காரிய தடங்கள் எதிர்பாராமல் நடக்கிறது, இதெல்லாம் வந்து எட்டாம் இடம். எட்டாம் இடம் அசுபங்கள்லாம் குறைஞ்சி போயிடும். தூரதேச அமைப்பில் நல்லபடியாக இருக்கும். எதிர்பாராத பண வரவு இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஸோ சுக்கிரன் மூணு எட்டு குடையவன், தைரிய வீரிய சனாபதி, அஷ்டம தனாபதி. அந்த ரெண்டு ஆதிபத்தியோட விசேஷங்கள், நல்ல ஆதிபத்திய விசேஷங்கள் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். சரியா நேரில் மூணாம் இடம் எட்டாம் இடம் நல்ல அமைப்பு கிடையாது. இருந்தாலும் அதில் சில நல்ல அமைப்புகள் இருக்குது. அந்த சுக்கிரன் வளர்த்து இருக்கணும் ஜனன ஜாதகத்தில். சுக்கிரன் வளர்த்தவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். குறிப்பாக சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு காமதேனு சிலை வீட்டில் வச்சிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். வந்துருச்சா தசாபுத்தி வந்துருச்சா? ஸோ சுக்கிர திசை நடக்கும் மீனராசியில். இவங்க வந்து காமதேனு சிலையை வச்சு வீட்டில் வெள்ளி செவ்வாய்க்கு கும்பிடணும். வெள்ளி செவ்வாய்க்கு இரவு எட்டு டு ஒம்பது கும்பிடணும். இல்லைன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் வர அன்றைக்கி கும்பிடணும். என்னைக்கு சார் கும்பிடலாம் அப்படின்னா பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரம் வர அன்றைக்கி காமதேனு சிலைக்கு தனி பூஜை பண்ணணும். காமதேனு சிலைக்கு சந்தன குங்குமம் வச்சு பூ போட்டு சிறப்பாக கும்பிட்டிங்கன்னா மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நெய்வேத்தியம் வந்து வெள்ளை சக்கரை வைக்கலாம், நாட்டு சக்கரை இல்லைன்னா ஜீனி வச்சு கும்பிடலாம். சரி, இல்லைன்னா பசும்பால் வைக்கலாம். ஏன்னா காமதேனுவே பசு தானே, அது கொடுக்குறது அதுக்கே கொடுப்போம். நம்ம நெய்வேத்தியமாக கொடுத்தோம்னா மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி சின்ன சின்ன காரியங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிரமமின்றி செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க, செல்வ செழிப்போடு இருப்பீங்க. அதுபோக காமதேனு சிலையை வந்து ஏகாதசி அன்னைக்கு கும்பிடலாம், பெருமாளுக்கு உகந்த நாள் தான். சரியா, மகாலட்சுமியோட அனுக்கிரகம் கிடைக்கும். இப்படி சில குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட அந்த வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். ஸோ காமதேனு வந்து ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய், சுக்கிரனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும், சந்திரனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஏன்னா சந்திரன் மாதுர் காரகன், பசு வந்து தாய் தானே, பசு வந்து அம்மான் தானே சொல்லுது. பசுவுக்கு எந்த பாஷையும் கிடையாது, ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லும், அம்மா. அம்மாங்கிறதுல தாய் தான். சரியா, அப்போ சந்திரனுடைய அனுக்கிரகம் அங்கே வந்துடுது. மனமும் ஒரு நிலைப்படும். சந்திரன் மனோகாரகன், மாதுர்காரகன். மாதுர்னா என்ன? தாய். தாய்க்கும் அவன் தான், நம்ம மனதுக்கும் அவன் தான். ஒருத்தனுக்கு ஒரு தாய் அன்பு கிடைக்கணும், மனதால் நல்லா இருக்கணும், உடலால் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சந்திரன் நல்லா இருக்கணும். மீனராசிக்கு ராஜயோகாதிபதி, அஞ்சு கூடையவன். சரியா, பஞ்சமாதிபதி, அதிர்ஷ்ட சேனாதிபதி, பூர்வ புண்ணிய சேனாதிபதி, மந்திர ஸ்தானாதிபதி, இப்படி பல பெருமைக்கு சொந்தக்காரன் சந்திரன். அந்த சந்திரனுடைய அனுக்கிரகமும் காமதேனு வழிபாட்டிலால் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளால் ஒரு ஏற்றம் இருக்கும், பிள்ளைகளுடைய படிப்பு நல்லா இருக்கும், பிள்ளைகள் கண்ணின் மணியாக இருப்பாங்க, ஓவியமாக இருப்பாங்க, தாய் தப்பன் பேச்சை கட்ட தட்ட மாட்டாங்க, கடைசி காலத்தில் உங்களை பாதுகாத்துவாங்க. இந்த வீடியோ கேட்குறவங்களுக்கு வந்து கடைசி காலத்தில் என் பிள்ளைகளை நான் பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காமதேனு வழிபாடு பண்ணுங்க.
அது என்னைக்கு வழிபாடு பண்ணலாம் சார்னா, சுக்கிரனுடைய அனுக்கிரகம் வேணும். சுக்கிர தசை நடக்கிறவங்க, சுக்கிரன் கெட்டு போனவங்க வந்து நான் சொன்ன நாளுக்கு அன்றைக்கி வழிபாடு பண்ணுங்கள். சந்திரனுடைய சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை அன்றைக்கி வழிபடுங்க. பிள்ளைகளால் பிரச்சனை இருக்குது, பிள்ளை பிள்ளையால் பிரச்சனை இல்லைன்னா குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி தான் ரெண்டு பிரச்சனை இருக்கும். ஒருத்தங்களுக்கு எப்படின்னா பிள்ளைகளால் பிரச்சனைனா குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு நிறைய பேர் கவலைப்பட கவலைப்படுவாங்க. சில பேர் பிள்ளை பிறந்து பிள்ளை நல்லா படிக்கலையே, பிள்ளைக்கு திருமண அமைப்பு வரலையே, பிள்ளை என்ன நல்லா பார்த்துக்கலையே அப்படின்னு கவலைப்படுவாங்க. ஸோ நீங்கள் எந்த பிரச்சனை இருந்தாலுமே பிரச்சனையோட தாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி வழிபாடு பண்ணுங்கள். காமதேனு சிலையை சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ள திங்கக்கிழமை கும்பிடுங்க. திங்கக்கிழமை திங்கள் ஓரை இரவு ஏழு டு எட்டு கும்பிடுங்க. அதே மாதிரி சந்திரனுடைய நட்சத்திரம் ரோஹிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரம் வர அன்னைக்கு கும்பிடுங்க. இன்றைக்கெல்லாம் சந்திரனுக்கு அதிர்ஷ்டமுள்ள நாட்கள். அதே மாதிரி பௌர்ணமணி கும்பிடுறது சூப்பர். பௌர்ணமிக்கு சந்திரன் முழு நிலவாக இருப்பான். பௌர்ணமிக்கு காமதேனு சிலையை வச்சு கும்பிட்டிங்கன்னா சந்திரனோட அடிக்கும் அப்படியே கிடைக்கும். இதுதான் லக்கு, சரியா? அப்படி பல்காக அடிக்கிறது பம்பர் ப்ரைஸ் மாதிரி. ஸோ மீனராசி பம்பர் ப்ரைஸ் வந்து பௌர்ணமி அன்னைக்கு காமதேனு சிலையை வீட்டில் வச்சு கும்பிடுங்க. ஒன்றும் வேண்டாம், நான் சொன்ன மாதிரி எளிமையாக கும்பிடுங்க. சரியா சிநேகர்களே? சிறப்பாக இருக்கும். மற்ற தெய்வத்தையும் கும்பிடுங்க. காமதேனுக்கு ரெண்டு பூ போடுங்க. ரெண்டு பூ மல்லிகைப்பூ, இல்லைன்னா மல்லிகை சரத்தை எடுத்து கொஞ்சம் போல் அப்படி சின்ன சிலையாக தான் இருக்கும், அப்படியே தலையில் வச்சுட்டு சந்தன குங்குமத்தை வச்சுட்டு அப்படியே நெய்வேத்தியம் நான் சொன்ன பொருட்களை வைங்க. நாட்டு சக்கரை இல்லைன்னா பசும்பால் அப்படியே வச்சுட்டு அப்படியே மன உருகி வேண்டுங்க. அந்த சந்திரனுடைய நாமத்தை சொல்லுங்கள், சந்திரசேகர் நாமத்தை சொல்லுங்கள், அபிராமி அந்ததி படிங்க, அன்னை ஆதிபராசக்தியுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஓம் சக்தியே போற்றி, மதுரை மீனாட்சியை போற்றி, காஞ்சி காமாட்சியை போற்றி, காசி விசாலாட்சியை போற்றி, திருக்கடவூர் அபிராமி அன்னையை போற்றி, சீர்காழி திரிபுர சுந்தரியை போற்றி, வைத்தீஸ்வரன் கோயில் தையலாய அன்னையை போற்றி, நெல்லை காந்திமதி அம்மனை போற்றி, ஆவட பர்வதியை போற்றி, கோமதி அம்மனை போற்றி, ஒப்பனை முனையை போற்றி, குழலால் மொழியை போற்றி, வேதநாயகியை போற்றி, சவுந்தரநாயகியை போற்றி, தாயே அன்னையே அப்படியே சொல்லுங்கள். சந்திரனுடைய நாமத்தை சொல்லுங்கள். கடகராசி குருவனையை போற்றி, ரோஹிணி நட்சத்திர குருவனை போற்றி, அச நட்சத்திர குருவனை போற்றி, திருவோண நட்சத்திர குருவனை போற்றி, மனோகாரகனை போற்றி, மாதர்காரகனை போற்றி, இந்துவே போற்றி, அம்புலியே போற்றி, சூரிய மித்திரனை போற்றி, பௌர்ணமி சந்திரனை போற்றி, வளர்பிறை சந்திரனை போற்றி, மனோகாரகனை போற்றி, மாதுர்காரகனை போற்றி, என் த தாயே போற்றி, தாய் வடிவமானவனை போற்றி, ஈகை கருணம் காரணியம் அன்பு அனைத்தும் தருபவனை போற்றி கும்பிடுங்க. சந்திரன் வந்து அப்படியே உங்களை நிற்பார். சந்திரன் மெயினுங்க, பூமியோட துணைக்கோள். சரியா? கண்ணால் பார்க்குற கடவுள் வந்து சந்திரன். கண்ணால் பார்க்குற தெய்வங்கள் ரெண்டு பேர் தான், சூரிய சந்திரர்கள் தான். ஒரு மனிதனுக்கு வந்து கண்கண்ட தெய்வம் தாய் தகப்பன் தான். தகப்பனாக சூரியனும் தாயாக சந்திரனும் இருக்கிறான். வழிபாடு பண்ணுங்க. ரைட் நேயர்களே. அடுத்து வந்து குதிரை சிலைகள். குதிரை சிலைகள் ஏழு சிலைகளை வாங்கி வீட்டில் சிலைகளை வைக்க வேண்டாம். அந்த குதிரை ஏழு சிலைகள் ஓடி வர்ற மாதிரி படம் இருக்கும். நிறைய சினிமா படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, பழைய படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. கே பாலச்சந்தர் படத்துலலாம் அதில் நிறைய காட்டுவார். ஏழு குதிரை சிலைகளுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. குதிரை சிலைகள் ஒரே நேரத்தில் வந்து புதனையும் குறிக்கும், சூரியனையும் குறிக்கும். குதிரை வந்து புதன், யானை வந்து குரு. ஸோ குதிரை குதிரை வந்து ஒரு பெரிய ஒரு மன ஓட்டத்துக்கு சொந்தம் சொந்தமானது அமைப்பு. ஹார்ஸ் பவர் அப்படிங்கிறாங்களே, will power அதிகமாகும் குதிரை. குதிரை வந்து கொள்ள கொண்ட கொள்கைகள் கரெக்டாக இருக்கும். அந்த காலத்தில் மன்னர்கள் ராஜார்கள்லாம் குதிரையில் தான் போயிருக்கிறாங்க. ஒரு இடம் விட்டு ஒரு இடம் கிடக்கணுமா குதிரை தான். ஸோ குதிரை ஒரு நன்றிக்குரிய பிராணியாக பார்க்கப்படுகிறது, மிருகமாக பார்க்கப்படுகிறது. ஸோ ஏழு குதிரைகள் ஓடி வர சிலையை நீங்கள் வீட்டில் வைக்கலாம். சூரியனோட அனுக்கிரகம் கிடைக்கும். சூரியன் ஏழு குதிரைகள் பூட்டி சார ச ரதத்தில் தான் வராரு. சூரியன் வர ரதத்தை பார்த்தீங்கன்னா ஏழு குதிரைகள் இருக்கும். அந்த ரதத்தை ஓட்டி வரவன் அர்க்கன், அவருடைய தளபதி. ஸோ சூரியன் மீனராசிக்கு ஆறு குடையவன், ரணருண ரோகஸ்தானாபதி. நீங்கள் வந்து மீனராசியில் மேச லக்கணம், சிம்ம லக்கணம், கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பார், வாரி வழங்குவார். சரியா? அதே மாதிரி மிதுன லக்கணத்துக்கும் மத்தியம பலனை கொடுப்பார். மேசராசி சாரி மீன ராசியில் மேச லக்கணம், மிதுன லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், கும்ப லக்கணத்துக்கும் ஒரு நல்ல பலன் கொடுப்பார். ஏழு கூடையவன் வருவார். ரிஷப லக்கணத்துக்கும் பரவாயில்ல, நாலு கூடையவன் வருவார். ஸோ இது மாதிரி ஒரு ஆறு ஏழு ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா நேர்களே? சூரிய திசை நடக்கும், உங்களுக்கும் சூரிய திசை நடக்கும். ஒரு குறிப்பிட்ட வயதில் ஒரு நடுத்தர ஐம்பது வயசுக்கு மேலே சூரிய திசை நடக்கிறவங்களுக்கு ஆறு வருஷம் சிறப்பான பலன்களை கொடுப்பார். ஸோ இந்த ஏழு குதிரை ஓடி வர சிலையை நீங்கள் வீட்டில் வச்சு கும்பிடலாம். இந்த ஏழு குதிரை ஓடி வர சிலையை நீங்கள் எங்கே வைக்கலாம்னா வீட்லேயும் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், பெட்ரூமில் வைக்கலாம், தொழில் பண்ணுற இடத்துல வைக்கலாம். சூரியன் முதன்மை தொழில்காரகன், தொழில் நல்லா இருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுற இடத்துல வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில், எலக்ட்ரிக்கல் கடை, நவதானிய கடை, கோதுமை கடை, ஃப்ளவர் மில்ஸ், ஃப்ளவர் சம்மந்தப்பட்ட பொருட்கள், ரவா, மைதா, ஆட்டா, சப்பாத்தி கார்னர், இது மாதிரி இடத்துல குதிரை சிலையை வச்சிங்கன்னா, குதிரை படத்தை வச்சிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். பொதுவாக குதிரை ஏழு குதிரை புட்டி வர அந்த ஃபோட்டோ, அந்த படம், புகைப்படம் வந்து எதிர்மறை சக்தியை வரட்டும், நேர்மறை சக்தியை கொண்டு வரும். உங்கள் மனதில் ஒரு தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும், ஆத்ம பலத்தை கொடுக்கும், ஆன்ம பலத்தை கொடுக்கும். ஆண் வாரிசு வேணும்னு சொல்கிறவங்க பெட்ரூமில் வந்து இந்த ஏழு குதிரை பூட்டிய படத்தை வைங்க. ஏன்னா இதை குதிரை வந்து ஒரு ஆத்ம சக்தியை கொடுக்கும், ஆன்ம பலத்தை கொடுக்கும், ஆண்மை வாரிசை கொடுக்கும், ஆண் வாரிசை கொடுக்கும். ஏன்னா பெட்ரூம் தான் ஒரு கணவன் மனைவி சேர்ற இடம், அங்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆகும். அந்த குதிரை படத்தை டெய்லி பார்க்க பார்க்கவே உங்கள் மனசுக்குள்ளே வந்து ஒரு நல்ல இது வந்துருங்க. சரி, ஆள் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க, சோம்பேறித்தனமே இருக்காது, சுறுசுறுப்பாக ஆயிருவீங்க. சரியா? சொல்லுவாங்களே, இந்த குதிரை வந்து என்ன தேசிங்க ராசா குதிரையா இல்லைன்னா இந்த குதிரையாங்கப்பாங்க, கோதாவரி குதிரையாம்பாங்க. அதாவது அந்த சில குதிரைகள் வந்து அந்தளவுக்கு மனிதனுக்கு வந்து பரிசை கொடுக்கும். குதிரை பந்தயம், சரியா? குதிரை பந்தயத்தில் குதிரையில் தான் பணம் கட்டுவாங்க. குதிரை ஒரு மனுஷனை கொடீஸ்வரனை கூட ஆக்கிறோம். குதிரை பந்தயம் இருக்குது, இன்னும் நடக்குது. நம்ம மதுரையில் கிண்டியில் நடக்குது, பெங்களூரு, ஊட்டி சில இடத்துல நடக்குது, நிபந்தனைக்கு உட்பட்டு நடக்குது. ஸோ குதிரை வந்து ஒரு பெரிய லாபத்தை, அதிர்ஷ்டத்தை, ஒரு யோகத்தை, கொடீஸ்வர யோகத்தை கொடுக்குற ஒரு சக்தி வாய்ந்த மிருகம். ஸோ அந்த ஏழு குதிரைகள் பூட்டிய படத்தை வீட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சதுரங்க வேட்டையெல்லாம் நீங்கள் ஜெயிக்கலாம். அது அரசியலில் நல்லபடியாக காய் நகர்த்தலாம். சரியா? அது அரசியல் சூழ்ச்சிகள், அரசியல் சாணிக்கத்தனம் எல்லாமே வந்து குதிரை கொடுக்கும். ரைட்டு. ஸோ குதிரைக்கு வந்து சூரியன் த தலைவனாக இருக்கிறான், புதன் வந்து மண் தளபதியாக இருக்கிறான். புதனும் குதிரைக்கு வருவார். சரியா நேரில்? ஏன்னா புதனுக்கு வந்து வாகனமே குதிரை தான். ஸோ புதன் அம்சம் இருக்கிறவங்க, புதன் ஜனன ஜாதகத்தில் கெட்டு போனவங்க குதிரை படத்தை வாங்கி வீட்டில் வைக்கலாம். அடுத்து வந்து ஆமை. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆமை படத்தில் வைக்க மாட்டேன், ஆமை சிலையெல்லாம் வைக்க மாட்டேன். ஆமை வந்து வீட்டில் உள்ள வாஸ்து பிரச்சனை தீர்த்துருங்க. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, வீடு தோண்டும் போது வீட்டுக்குள்ளே ஆமை வந்துச்சுன்னா வீட்டுக்கு ஆகாதும்பாங்க. அவங்க வந்து அந்த ஆத்தோரம் வயக்கார ஓரம் வயக்காட்டு ஓரம் இருப்பாங்க, ஆமை எதனாச்சும் வந்திருக்கும். அதெல்லாம் முக்கியமல்ல.
இன்றைக்கி நிறைய மாறி போச்சு, கருத்துக்களும் மாறுது, காலமும் மாறுது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி கருத்துக்களை மாற்றிக்கணும். ஆமை சிலை ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்திலேயே சீனா தான் முக்கியமான நாடு. இந்தியா வாஸ்து சாஸ்திரம் இருந்தாலுமே சீனா தான் முதன்மையாக பாவிக்கப்படுகிறது. சீன ஜோதிடம், சீன சாஸ்திரம் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். சரியா? ஏன்னா அந்த சாஸ்திரம் எழுதினவங்களே சீனாவிலேருந்து வந்தவங்க. அர்த்த சாஸ்திரம் எழுதினவர், அதுபோக யுவாங் சுவாங், அவங்களாம் வந்து அந்த காலத்திலே வந்து சாஸ்திரத்தை படித்தவங்க, சீன பண்டிதர்கள். சரியா? சீன பண்டிதர்களால் இந்தியாவுக்கு வருகை புரிஞ்சவங்க நிறைய சாஸ்திரமெல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா பண்ணுவா வாஸ்து சாஸ்திரம் வந்து சீனாவில் நல்லா கடைப்பிடிக்கப்படுகிறது. சீன வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஆமை வந்து முதன்மையாக பார்க்கப்படுகிறது. ஆமை சில வீட்டில் இருந்ததுன்னா வாஸ்து குறையெல்லாம் நீங்கிறோம். இப்போ வந்து வேத ஜோதிடத்தில் ஜோதிடம் ஒரு சாஸ்திரம் தான். சாஸ்திரங்கிறது வேறு, ஜோதிட பலன்கள் வேறு, ராசி பலன்கள் வேறு. ஸோ வாஸ்து சாஸ்திரங்கிறது என்னென்னா வீட்டு மனை, மனையடி சாஸ்திரத்துக்கு சொந்தமானது. சில பேர் வாடகை வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு அங்கே தெரியாது எப்படி வீடு கட்டியிருக்கான்னு. சில பேர் வீடு கட்டியிருப்பாங்க, வாஸ்துலாம் பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க வேறு மதத்தில் இருப்பாங்க. கண்ணா பண்ணான்னு ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்துருப்பாங்க, அவன் காமா சோமானு கட்டி வச்சுட்டு போயிருப்பான். வீட்டில் பிரச்சனையாக இருக்கும். ஸோ வீட்டில் உள்ள பிரச்சனையை அந்த செவத்தை இடித்து கட்டுறது, வீட்டை மாற்றுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஆமை சிலையை வாங்கி வச்சுட்டிங்கன்னா வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகள்லாம் சரியாக போயிடும். அதுபோக ஆமை வந்து புதனுடைய அனுக்கிரகமாக பார்க்கப்படுகிறது. புதன் புதனை ஏன் சொல்கிறேன்னா, புதன் வந்து பெருமாளோட அம்சம். பெருமாள் வந்து ஆமை அவதாரம் எடுத்தார், கூர்ம அவதாரம் எடுத்தார். திருப்பாக்கடலை கடையும் போது, தேவர்களும் அசுரர்களும் கடையும் போது மந்திரமலையை தான் தம்பா வச்சு கடைஞ்சாங்க. வாசுகி பாம்பை வந்து கயிறாக வச்சுக்கிட்டு மந்திரமலையை தம்பா வச்சு கடையும் போது அந்த மந்திரமலை சாஞ்சிருச்சு. அப்போ உடனே அந்த மந்திரமலையை காத்தவர் யார்? பெருமாள் தான். ஆமை வடிவமாகி அந்த மந்திரமலையை தூக்கி நிப்பாத்தினார். அப்படி அந்த ஆமை வடிவம் பெருமாளே எடுத்திருக்கிறனால அந்த ஆமை வந்து நமக்கு ஆகாதது அல்ல. அந்த ஆமை வடிவ சிலையை வீட்டில் வச்சு கும்பிட்டோம்னா ஐஸ்வர்யம் கொடுக்கும் கொடுக்கும் மகாலட்சுமியோட அம்சம் கிடைக்கும், பெருமாளோட அம்சம் கிடைக்கும், புதனுடைய சக்தி கிடைக்கும். புதன் மீனராசிக்கு நாலு ஏழு கூடியவன், சுகஸ்தானாபதி, கலசர ஸ்தானாபதி. தாய் அன்பு இருக்கும், வித்தையை தெரிச்சியா இருப்பீங்க, நல்லா படிப்பீங்க, மேற்படிப்பு இருக்கும், கற்ற வித்தையெல்லாம் டயத்துக்கு கை கொடுக்கும். இதுதாங்க ரொம்ப முக்கியம். எல்லாம் படிச்சிருப்பான், மக்கா இருப்பான், சரியா, ஞான சூன்யமாக இருப்பான். அவன் படித்த படிப்பு அவனுக்கே ஒத்து போகாது. இங்கிலீஷ் லெட்டராக இங்கிலீஷ் லிட்ரேச்சராக படிச்சிருப்பான். வாழ்நாள் முழுக்க ஒரு இங்கிலீஷ் லெட்டரே எழுத முடியாத அளவுக்கு இருக்கும். நான் படித்து என்ன படித்து என்ன உன் அந்த இதை பயன்படுத்த தெரியலையே உனக்கு. நீ கற்ற வித்தையை உனக்கு பயன்படுத்த தெரியாத ஒரு தொழிலை போய் உட்காந்துருப்பான். அப்படிப்பட்ட ஆளுக்கெல்லாம் நிறையா இருக்கிறாங்க. இன்ஜினியரிங் படிச்சிருப்பான், இன்ஜினியரிங் வேலையை பார்க்க மாட்டான், பேங்கில் போய் வேலை பார்ப்பான், பேங்க் ஸ்டாஃபாக இருப்பான். அப்புறம் எதுக்கு நீ இன்ஜினியரிங் படித்த? நீ கற்ற வித்தையை வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும், அதுதான் முக்கியம். சரியா? கற்ற வித்தையில் தான் நீ சைன் பண்ணணும். அந்த கற்ற வித்தையோட கர்மாவை கழிக்கணும். அப்போ தான் உனக்கு வந்து அடுத்தது கரெக்டாக வரும். அடுத்த பிறப்பில் நீ நல்ல படிப்பை கடவுள் கொடுப்பாரு, இல்லைன்னா கொடுக்க மாட்டார். நீ இந்த பிறவியில் ஒழுங்காக படிக்கலையப்பா, ஒழுங்காக படித்த படிப்பை வேலை பார்க்கலையே. படித்தது ஒன்று, வேலை பார்க்குறது ஒன்று. ஏன்னா அவன் ஜாதகத்தில் இப்படி தான் இருக்கும். சரியா? ஆறாம் இடத்துல போய் பத்து கூடையன் உட்காந்துருப்பான், எதை மாறி இருக்கும். நாலாம் இடம் கெட்டு போயிருக்கும், ஆறாம் இடம் பத்து படம் கெட்டு போயிருக்கும். சரியா? சில காம்பினேஷனில் கெட்டு போயிருந்ததுன்னா படித்த படிப்பு ஒன்று இருக்கும், பார்க்குற வேலையை ஒன்று இருக்கும். சில பேர் வருஷத்துக்கு ஒரு வேலை பார்ப்பாங்க.
சரி, அப்படிப்பட்ட ஆள்லாம் இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட ஹீரோலாம் இருக்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு வேலை. ஒரு மா ஒரு வருஷம் வந்து ஜூஸ் கடையில் இருப்பான், ஒரு கா ஒரு மாதம் பார்த்தோம்னா வல்கனைஸ் பண்ணிகிட்டு இருப்பான், ஒரு மாதம் பார்த்தோம்னா மூடை தூக்கிட்டு இருப்பான், ஒரு மாதம் ரேஷன் கடையில் வேலை பார்ப்பான். இப்படி வருஷத்துக்கு ஒரு வேலை. மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு? மாப்பிள்ளை போண்டா தின்னுட்டு இருக்கிறாரு. கல்யாண பரிசில் தங்க தங்கவேலு சொன்ன மாதிரி தான் மாப்பிள்ளை என்ன பண்ணுறாருயா, மாப்பிள்ளை போண்டா தின்னுட்டு போண்டா தின்னுட்டு இருக்கிறேன். அது மாதிரி இவங்க வந்து வாழ்நாள் முழுக்க போண்டா தின்னுட்டு தான் இருப்பாங்க. ஒரு வேலையிலும் உருப்படியாக இருக்க மாட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த நிலையற்ற புத்தியை கொடுக்கறது வித்தை. ஸோ கற்ற வித்தைக்கேற்ற தொழிலை பண்ண வேண்டும். அதுக்கு புதன் தான். ராசிக்கு மீன ராசிக்கு நாலு ஏழு கூடையவன். ஸோ அந்த நாலு ஏழு கூடையவன் வந்து நல்லபடியாக இருக்கணும்னா ஆமை சிலையை கும்பிடணும் வீட்டில் வச்சு. நல்லாயிருக்கும், உயிர் பிடிப்பு நல்லாயிருக்கும், கற்ற வித்தைகள் சிறக்கும், தாயாரோட அன்பு இருக்கும், தாய்மாமன் உறவு இருக்கும், விவசாயம் பண்ணுறவங்களுக்கு விவசாயம் நல்லபடியாக இருக்கும், தோட்டம் துறவு தோப்பு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், கூட்டுத்தொழில் பங்கு சந்தை, நண்பர்கள் சொந்த பந்தம் இணக்கம் எல்லாம் நல்லாயிருக்கும், இன்டகிரேஷன் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒத்து போவாங்க, எல்லோரும் பஞ்சாயத்து எல்லோரும் பிரச்சனையும் தீர்த்து வைப்பாங்க, பஞ்சாயத்து தலைவராக இருப்பாங்க. ஸோ நல்ல ஒரு கோஆப்ரேஷன் இருக்கும். சரியா? வெகுஜன தொடர்பு மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ புதன் சிலை, ஆமை சிலையும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். ஆமை சிலை என்னைக்கு சார் வழிபாடு பண்ணணும் அப்படி பார்த்தோம்னா புதனுடைய அனுக்கிரகம் உள்ள நாட்கள் புதன்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது கும்பிடலாம். இல்லைன்னா புதனுடைய நட்சத்திரம் வர அன்னைக்கு கும்பிடலாம். ஆயில்யம் கேட்டே ரேவதி. இல்லைன்னா புதன்கிழமை பண்ணலாம். ஏகாதசி அன்னைக்கு பண்ணுறது மிகச்சிறப்பு. ஏகாதசி பெருமாளுக்கு உகந்த நாள். அன்றைக்கும் நீங்கள் ஆமை சிலைக்கு நமஸ்காரம் பண்ணலாம், வழிபாடு பண்ணலாம். குதிரை சிலைக்கு வந்து ஃபோட்டோ தான் இருக்கும். அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். சிலைகளுக்கு தான் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணணும். குதிரை சிலைக்கெல்லாம் வழிபாடு பண்ண வேண்டாம். சூரியன் கெட்டு போனவர்கள் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சரியா? ஓகே. அடுத்து வந்து ஆந்தை, மகாலட்சுமியோட வாகனம் ஆந்தை. ஆந்தை இருக்குது. ஆந்தை வந்து கிராமப்புறத்தில் காட்டுவாப்பத்தில் இருக்கும், அடர்ந்த இடத்துல இருக்கும். மரங்கள்லாம் நிறையா இருந்துச்சுன்னா ஆந்தை இருக்கும். ஆந்தை வந்து கூவும், ஆந்தை சத்தம். ஆந்தைக்கு வந்து நைட்டில் தான் கண்ணு தெரியும். ஆந்தையை காலையில் அதிகாலையில் பார்த்தோம்னா அன்றைக்கி அதிர்ஷ்டம் இருக்குன்னு அர்த்தம். ஆந்தை மூஞ்சியில் விழிச்சோம்னா அதிர்ஷ்டம் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா மகாலட்சுமியுடைய வாகனம். ஸோ ஆந்தை சிலையை வீட்டில் வாங்கி வைக்கலாம். மகாலட்சுமியோட அனுக்கிரம் இருக்கும், சுக்கிரனுடைய அனுக்கிரம் இருக்கும். சரியா? சுக்கிரன் மகாலட்சுமியுடைய சகோதரன். மறுபடியும் சுக்கிரன் வராரு. நான் ஏற்கனவே சுக்கிரனை பற்றி சொல்லிட்டேன், காமதேவனுக்கு சொல்லிட்டேன். ஸோ அதை இதை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆந்தை சிலையை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சோகேஸரை வச்சு டெய்லி பார்க்கலாம். நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். சுக்கிர தோஷம் இருந்தால் தீர்ந்து விடும். சில பேர் ஜனன ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் கல்யாணம் ஆகாது, கணவன் உறவு கணவன் மனைவி உறவு நல்லா இருக்காது, இல்லறம் நல்லறமாக இருக்காது. மீனராசியில் மேச லக்கணம் ரிஷப மேச லக்கணம் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் தோஷத்தை கொடுப்பாரு. மேச லக்கணத்துக்கு ஏழாம் இடம் துலாமல தோஷத்தை கொடுப்பாரு. விருச்சிக லக்கணத்துக்கு ஏழாம் இடம் ரிஷபத்தில் தோஷத்தை கொடுப்பாரு. பொதுவாக ஏழாம் இடத்துல சுக்கிரன் சம்மந்தப்பட்டாலே சில பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா ஏழு கூடியவன் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது. காலபுருஷ சக்கரத்துக்கு ஏழு கூடியவன் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்தாருன்னா பிரச்சனை. ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கலாம். மீன ராசிக்கு ஏழாம் இடம் கண்ணியில் இருந்தாலும் நீசம் அடைவார், நீச பங்கு அடையணும். சரியா? சுக்கிரன் வந்து நீசம் அடைஞ்சிச்சுன்னா அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. சுக்கிரன் ஒரு முக்கியமான கிரகம். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ குழந்தை பாக்கியம் வேணும்னா குறிப்பாக ஆணுக்கு சுக்கிரன் தான் நல்லா இருக்கணும். சுக்கிரன் கட்டுப்பட்டால் சுக்கிலம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். சுக்கிலம்ங்கிறது என்ன? விந்து, நீர். விந்து தான் சுக்கிலம்.
பெண்ணுக்கு வந்து சுரோனிதம், அந்த சுக்லம் வந்து சுரோனிதத்தை உடச்சிட்டு உள்ளே போனால் தான் கருத்தரிக்கும். சுக்கிரன் சுக்லம், சுக்லம் வந்து சுக்கிரன், சுரோனிதம் வந்து செவ்வாய், ரெண்டும் சேர்ந்து ஒரு பைண்டிங் ஆகி உள்ளே போய் உருவா உண்டாக்குற கரு புதன் குரு. அதான் புத்திரகாரகன் குருன்னு இருக்காங்க. ஸோ செவ்வாய் சூர் செவ்வாய் சுக்கிரன் இணைந்து கொடுக்குற ஒரு காம்ப்ளிமெண்ட், ஒரு பரிசு தான் குரு என்கிற புத்திரஸ்தானம். ஸோ ஒரு மனிதனுக்கு புத்திர பாக்கியம் உண்டாக்கணும்னா இந்த மூணு கிரகங்களும் வந்து கோயின்சைட் ஆகணும், ஒரே நேர்கோட்டில் வரணும். சரியா? இது ஒன்றுக்கு ஒன்று முர முரண்பட்டு வச்சுன்னா புள்ள பாக்கியம் வராது, கரு ஜெனிக்காது. சரியா? இது ஒரு அமைப்பு இருக்குது. இதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். புத்திர பாக்கியத்தை பற்றி மீனராசி நேயர்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா புத்திர பாக்கியம் வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம். அதுக்கு வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா ஜோதிடம் வந்து ஒரு பெரிய கடல். சரியா நேயர்களே? இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒன்று சொன்னோம்னா ஒன்று இழுத்துட்டு போயிடும். அதனால் நான் வந்து சில இதை அப்படியே விட்டுட்டு விட்டு தான் பேசுவேன். இருந்தாலும் சில நேரத்தில் அந்த டைமிங்க்கு அந்த இது வந்துடும். ரைட்டு, இந்த இந்த சப்ஜெக்டை வேணால் ஒரு நாள் வேறு நாள் பேசுகிறேன். இந்த சுக்லம் சுரோதினம் இதெல்லாம் பற்றி வேறு நாள் சொல்கிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, சுக்கிரன் கெட்டு போனவங்களாம் அவங்களுக்கு வந்து இந்த இது கெட்டு போயிடும். சுக்கிரன் கெட்டு போனவங்களுக்கு அது ஸ்ட்ராங்காக இருக்காது. விந்தணு விந்தணுவில் வந்து அந்த செல்கள் நல்லா இருக்காது. அந்த அணுக்கள், உயிரணுக்கள் வந்து அந்த அளவுக்கு பவராக இருக்காது. உயிரணுக்கள் பவராக இருந்தால் தான் அந்த பெண்ணுடைய சுரோனிதத்தை உடச்சிட்டு உள்ளுக்கு போகும், கரு தரிக்கும். இவங்கெல்லாம் வந்து இந்த ஆமை ஆந்தை சிலையை வழிபாடு பண்ணலாம். சரியா? சுக்கிர தோஷம் மற்ற விஷயத்தில் கெட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறவங்களாம் கொண்டு போகலாம். ஹாலில் வைக்கலாம், பெட்ரூமில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். சரியா நேயர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மகாலட்சுமியோட அம்சம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை கும்பிடலாம் ஆந்தை சிலையை வச்சு. அடுத்து வந்து ரெட்டை யானை, ரெட்டை ஆணை, ரெட்டை யானைகள் உள்ள சிலை. யானை ஒரு பெரிய மிருகம். சரியா? யானை பெருதா குதிரை பெருதா சொன்னோம்னா யானை விழுந்தா எந்திக்காது, குதிரை உடனே எந்திரிச்சிக்கிறோம். ஆனால் யானை படுத்துச்சுன்னா குதிரை உயரத்துக்கு இருக்கும். ஸோ ஒன்றுக்கு ஒன்று குறைஞ்சதல்ல. புதன் வேணுமா குரு வேணுமா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு குதிரை வேணுமா யானை வேணுமா சொன்ன மாதிரி தான். ஆனால் என்ன இருந்தாலும் குதிரை தான், குதிரை புதனாக இருந்தாலுமே குரு தான் பொண்ணு, பணத்துக்குரியவன். சரியா? பணம் இருந்தால் எதை வேணாலும் வாங்கிடலாம். ஸோ யானை ஒரு பெரிய ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. கொள்ளும் கொள்கையில் யானையாக இருக்கணும். யானை வந்து பெரிய கொள்கையோடு இருக்கும். சரியா? நான்வெஜ் சாப்பிடாது, ரொம்ப சத்தியவாக்கு. கோயில் யானைக்கு வந்து ரொம்ப ஒரு பவர் இருக்குது. அந்த கற்ப கருவறைக்கே வந்து கோயில் யானை தான் வந்து அபிஷேகத்துக்கு தண்ணி கொண்டு வருது. ஸோ யானை வந்து விநாயகர் பெருமானாக பார்க்கப்படுகிறது. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மிருகம் இந்து மதத்தில். ஸோ அந்த யானை, ரெட்டை யானை சிலையை வாங்கி வீட்டில் வச்சோம்னா குருவுடைய அனுக்கிரகம் கிடைக்கும், உங்கள் ராசிநாதனோட அனுக்கிரகம் கிடைக்கும், மீன ராசியோடைய ராசிநாதன் குரு பகவானோட அனுக்கிரகம் கிடைக்கும், தனம் கிடைக்கும், கையில் காசு பணம் தாராளமாக இருக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். சரியா? புத்திர பாக்கியம் கிடைக்கும், பிள்ளைகளால் ஒரு ஏற்றம் இருக்கும், நல்ல வாழ்வு கிடைக்கும், ஆள் நல்லா இருப்பீங்க, ஒரு பெரிய மனுஷத்தனமாக இருப்பீங்க, கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, நாலு பேருக்கு நல்லது சொல்லுவீங்க, ஜோசியம் பார்ப்பீங்க, ஜோசியம் சொல்லிக் கொடுப்பீங்க. ஒரு ஜோதிடர் ஆகணும்னா அவனுக்கு மூணு பேர் நல்லபடியாக இருக்கணும்.
சந்திரனையும் சேர்த்துக்கலாம். சந்திரன் தான் முதன்மை. சந்திரன் புதன் ரெண்டு காம்பினேஷன் கரெக்டாக இருக்கணும். அடுத்து ராகு கேதுக்கள் குரு, இந்த நாலு ஐந்து கிரகங்கள் நல்ல காம்பினேஷன் இருந்தால் கண்டிப்பாக ஜோதிடர் ஆயிடுவார். சரியா? புதன் வளர்த்துட்டாருன்னா அவர் வந்து ரொம்ப வேறு லெவலுக்கு போவார். குரு வளர்த்துட்டாருன்னா ஆன்மீக பற்றோடு இருப்பார், ஆன்மீகம் கலந்த ஜோதிடத்தை சொல்வார். சந்திரன் இருந்துட்டாருன்னா கிரியேட்டிவ் மைண்டில் இருப்பார். சரியா? ஞாபக சக்தி இருக்கும், மனம் ஒருநிலைப்படும். எந்த ஒரு விஷயத்துக்குமே மனம் ஒருநிலைப்படணும். மனம் ஒருநிலைப்பட்டால் தான் எந்த விஷயத்தையும் செய்ய முடியும். பேசுகிறாலும் சரி, செஞ்சாலும் சரி, ஓடினாலும் சரி, ஆடினாலும் சரி, பாடினாலும் சரி, மனம் ஒருநிலைப்படணும். மனம் கெட்ட விஷயம் வந்து சிதறி போயிடும். மன சிதற மன கிளேசம் வந்துச்சுன்னா காரியத்தில் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. ஸோ கான்சன்ட்ரேஷனை கொடுக்குறவர் சந்திரன் தான், மனோகாரகன். ரைட் நேர்களே சொல்லுவாங்க, அவன் அந்த வேலையை அரை மனசாக செய்கிறான்ப்பா அப்படிம்பாங்க. அரை மனசுனா என்ன? அவனுக்கு அந்த வேலையில் இன்வால்மெண்ட் இல்லை, வேற எங்கேயோ ஞாபகத்தை வச்சுட்டு இங்கே செஞ்சுட்டு இருப்பான். சரியா? ஜீனியை போடுறான்னா உப்பு போட்டுருவான், முடிஞ்சு போச்சு. காப்பி காப்பியில் காப்பியை போடும்போது ஜீனியை போடுறான்னா உப்பு போட்டுட்டு காப்பியை போட்டு கொடுத்துருவான். அரை மனசில் செய்கிற காரியங்கள் அரைகுறையாக தான் இருக்கும். ஸோ மனம் முழுமையாக செய்யணும்னா சந்திரன் வளர்க்க வேண்டும். அந்த இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, ஜோதிடர் ஆகணும்னா சந்திரன் வளர்க்கணும். ரைட்டு. ஸோ குரு நல்லா இருக்கிறவங்க ஜோதிடராகவும் ஆகலாம், ஆன்மீக பணியிலும் இருக்கலாம், ஆன்மீக வேலையும் செய்யலாம், அறநிலைத்துறையிலையும் வேலை பார்க்கலாம், அறம் சார்ந்த காரியங்களும் செய்யலாம். ஸோ இதெல்லாம் நல்லபடியாக இருக்கணும்னா ரெட்டை யானை வீட்டில் வழிபாடு பண்ணணும். காசு பணம் பெருகும். இன்றைக்கி காசு தான் ரொம்ப முக்கியம். பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை. ஸோ பொருள் வேணும், தப்பு வேணும்னா ரெட்டை சிலை யானையை வச்சு வீட்டில் கும்பிடலாம். ஓகே நேயர்களே, இதில் நிறைய இருக்குது. இன்னும் இந்த தாந்திரிய வழிபாடுகள் நிறைய இருக்குது. நான் சுருக்கமாக அதில் ஒரு பெஸ்ட்டாக அஞ்சு எடுத்திருக்கிறேன் நான். காமதேனு, ஏழு குதிரைகள், ஆமை, ஆந்தை, ரெட்டை யானை, இந்த ஐந்து மிருகங்கள் சம்மந்தப்பட்ட பொருட்களை வீட்டில் வாங்கி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். மீனராசிக்கு இந்த ஏழச்சனி காலகட்டத்தில் கஷ்டம் குறையும். சரியா? அதுக்கு மேலே உங்களுக்கு செயல்பாடு தான் சொல்லத்தான் முடியும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுபோல் சில வீட்டில் வந்து தவளையெல்லாம் உள்ளே வரும். தவளை தேரை வந்துச்சுன்னா அதை விரட்டி விட்டுருங்க, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. ஆனால் வருது வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குடும்பத்துக்கு வந்து பணம் வரும் வருதுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு வகையில் பணம் வரும். ஒன்று நீங்கள் சம்பாதிப்பீங்க, இல்லைன்னா யாரோ வந்து கொடுத்துட்டு போவான், சொந்தக்காரன் கொடுப்பான், ஏதோ ஒன்று வரும், ஒரு வகையில் பணம் வரும். ஸோ இப்படி நிறைய இருக்குது. நான் அடுத்தடுத்து சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். சார் நான் எல்லாம் செய்கிறேன் சார், எனக்கு அந்த கர்ம பலன் இருக்குது, கர்மத்தை கழிக்க முடியல, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன்னா அது கர்மம். மீனராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, பூரட்டாதியோ உத்திரட்டாதியோ ரேவதியோ, கர்ம பலன் கழிக்கிறோம்னா அதுக்கும் ஒரு தாந்திரிய மந்திரத்தை சொல்லிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். ஒரு பதினாலு மிளகு எடுத்துக்கோங்க. அஞ்சு மிளகு வந்து பஞ்சாங்கத்துக்கு, நாலு நட்சத்திரம், திதி, கரணம், யோகம். கரணம்ங்கிறது ரொம்ப முக்கியங்க. கரணம்ங்கிறது வந்து என்னென்னா உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கும். ஒவ்வொருத்தர் பிறக்கும்போது கரணத்தில் தான் பிறந்திருப்போம். ஒரு கரணத்தில் கரணம்னா விலங்கு பட்சிகளை தான் குறிக்கும், விலங்கு பறவைகளை குறி உயிரினத்தை குறிக்கும். அதுலேயும் சாஸ்திரம் இருக்குது. விலங்குகள் சாஸ்திரம் தான் இப்போ நான் சொல்லிட்டு இருந்தது. விலங்குகளை பற்றி சாஸ்திரப்படி சொல்கிறேன். அது பட்சி சாஸ்திரம் இருக்குது, படுபட்சி பார்க்குறது, திருமணத்துக்கெல்லாம் பார்ப்பாங்க, அது வேறு. ஆனால் பட்சி சாஸ்திரம் இருக்குது. பட்சி சாஸ்திரம் படியும் மீனராசி பலன் சொல்லலாம். அந்த பட்சிகள் என்றைக்கு வலுவாக இருக்கோ அன்றைக்கி வந்து உங்களுக்கு யோகமுள்ள நாட்களாக இருக்கும். இதெல்லாம் தனி டப் டாபிக். இதெல்லாம் சொல்கிறோம்னா போய்கிட்டே இருக்கும். ஜோதிடத்தில் ஏகப்பட்ட பிரிவு இருக்குது. முந்நூற்றி அறுபது விஷயத்தில் வந்து பலன்கள் சொல்லலாம். முந்நூற்றி அறுபது யோகங்கள் இருக்குது. ஐம்பத்தி நாலு விதமாக ஜாதகம் பார்க்கலாம். இப்படி நிறைய பிரிவுகள் இருக்குது. ரைட்டு. அப்படி பார்க்கும்போது கரணம், கரணம்ங்கிறது வந்து விலங்குகளையும் மிரு பறவைகளையும் குறிக்கும். ஸோ கரணம், யோகம், இதெல்லாம் அஞ்சு சேர்ந்தால் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்துக்கு வந்து அஞ்சு மிளகு எடுத்துக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மிளகு. அதுபோல் ஒம்பது கிரகங்களுக்கு ஒம்பது மிளகு, ஒம்பது அஞ்சு பதினாலு மிளகு எடுத்துக்கிட்டு வெள்ளை துணியில் கட்டுங்க. வெள்ளை துணி சந்திரனோட அனுக்கிரகம். மனதும் உடலும் நல்லது. ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு மனதும் உடலும் ஒத்து போகணும். வெள்ளை துணியில் கட்டி ஒரு சின்ன பொட்டணம் மாதிரி இருக்கும், தலைமாட்டில் வச்சு தூங்குங்க. ஒம்பது நாள் தூங்குங்க. வளர்புறை காலத்தில் தூங்குங்க. வளர்புறை காலத்தில் அந்த ஏற்பாடு செஞ்சு தூங்குங்க. அமாவாசை முடிஞ்சு பிரதம திதி வரும் மறுநாள், அன்னையிலேருந்து செய்யுங்க. கரெக்டாக தசமி திதியோடு முடிஞ்சு போயிடும். சாரி, பௌர்ணமியோடு முடிஞ்சிடும். பதினாலு நாள் வருதுல்ல, பிரதமையிலேருந்து பதினாலு நாள் பௌர்ணமி வந்துடும். பௌர்ணமிக்கு என்ன பண்ணுங்கன்னா, பௌர்ணமி முடிஞ்ச பின்னாடி மறுநாள் காலையில் அந்த பொட்டணத்தை கொண்டு போய் தண்ணியில் போட்டுருங்க, நீர் நிலையில் போட்டுருங்க. சரியா சார்? எங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறு குளம் இல்லை அப்படின்னா வேப்ப மரத்துக்கடியில் மர ம மண்ணை தோண்டி அதை போட்டு மூடிட்டு ஓம் நம சிவாய நமகன்னு சொல்லிட்டு வந்துருங்க. கர்ம பலன் குறையும். ஏதோ ஒரு கர்மம் வாங்கிட்டு வந்ததுனால தான் நமக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னா இந்த சின்ன தாந்திரிய மந்திரத்தை சொல்லுங்க, செய்யுங்க. பதினாலு மிளகு தான், ரொம்பலாம் ஒன்றும் கிடையாது, செலவே கிடையாது. நான் சொல்கிற வழிபாடு, பரிகாரம், தாந்திரிய விஷயம் எல்லாமே சுருக்கமாக இருக்கும், செலவு இருக்காது. அவரை பார்க்கணும் இவரை பார்க்கணும் எவரையும் பார்க்க வேண்டாம். இறைவனை கும்பிட்டுட்டு சிவாய நமகன்னு சொல்லிட்டு செய்யுங்க, சிறப்பாக இருப்பீங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.